இன்றைக்கு பூர்ணச்சந்திரன் தியாகம் செய்திருக்கின்றார். இன்றைக்கி அவருடைய தியாகம் 16வது நாள். அதுக்காக அவங்க குடும்பத்தினரை பார்த்து ஒரு ஆறுதல் சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு ஹிந்து சார்பில் மற்ற இந்து இயக்கங்கள் இது மாதிரி எல்லாம் இன்றைக்கி வந்திருக்காங்க. அவர் யாரும் செய்ய முடியாத செஞ்சிருக்கார். முருகருக்கு பல்வேறு வகையில் பல்வேறு கட்சியில் செஞ்சிருந்தாலும் கூட இந்த ஆன்மீக ரீதியில் முருகருக்காக தன்னுடைய உடலையே ஒரு தீபமாக எரித்து கொண்டார். இந்த அரசாங்கம் சரி, இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக கட்சியும் சரி, இந்த குடும்பமானது திமுகவை சார்ந்த குடும்பம். பூர்ணச்சந்திரனுடைய அப்பா திருமணத்தப்ப கலைஞர் அவர்கள் ஒரு கடிதம் அனுப்பிச்சிருக்கார். அந்த அளவுக்கு ஒரு அறிமுகமான இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க இன்றைய வரைக்கும் அந்த கட்சியை சேர்ந்தவர்களோ அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளோ சென்று பார்க்கவில்லை. கள்ளச்சாராயம் குடித்தவருக்கும் கள்ளச்சாராயம் காய்ச்சவங்களுக்கும் பணம் கொடுக்குறாங்க, நிதி கொடுக்குறாங்க, போய் பார்க்குறாங்க. அதனால் இந்த அரசாங்கம் ஒரு நல்ல அரசாங்கம், மதசார்பற்ற அரசாங்கமாக இருந்ததுன்னா இந்த குடும்பத்துக்கு இந்த பூர்ணச்சந்திரனுடைய மனைவி படித்திருக்கின்றார்கள், அவர்கள் ஒரு அரசு வேலை வழங்கணும், சரியான நிதி வழங்கணும் அப்படி நாம் ஏற்கனவே ஒரு கோடியாவது வழங்கணும்னு சொல்லியிருந்தோம். இந்த அரசாங்கம் சரியான அரசாங்கம், நியாயமான அரசாங்கம், மதசார்பற்ற அரசாங்கம் அப்படின்னா உடனடியாக நிதி வழங்கணும், அவங்களுக்கு வேலை கொடுக்கணும், இங்கே அதிகாரிகள் வந்து பார்க்கணும். ஏன்னா முழுக்க முழுக்க அவர் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு போகல, அவருடைய மனசில் ஒரு ஆடியோ பதிவு பண்ணியிருக்கார். நான் வேற எங்கேயும் போகல, யார் கடவுள் இல்லைன்னு சொல்கிறாங்களோ அந்த இடத்துல தன்னுடைய உயிரை மாய்த்துக்கோன்னு சொல்லி பெரியார் சொல்லி சிலைக்கு முன்னாடி தன்னுடைய தியாகம் செஞ்சுருக்காங்க. இந்த தியாகம் வீண் போகாது. நிச்சயமாக அங்கே மேலே தீபத்தூணில் தீபம் ஏற்றப்படும். இந்த அரசாங்கம் அதை ஆய்வு செஞ்சு ஏற்றணும். இல்லைனாக்கா hindu munnani, இந்து மக்கள், முருக பக்தர் எல்லாம் சேர்ந்து நிச்சயமாக அங்கே மேலே தீபம் ஏற்றுவோம். அவருடைய தியாகம் வீண் போகாது அப்படிங்கிறத அந்த
சார், உயிரிழந்த பூர்ணச்சந்திரன் இறந்த அன்னைக்கே வந்து நேரம் நீங்கள் வந்து ஜிஹெச் வந்து பார்த்துட்டு நிதியும் கொடுத்துட்டு 10 லட்ச ரூபா நிதியும் கொடுத்துட்டு இந்த அரசுக்கு கோரிக்கை வச்சுட்டு போனீங்க. இன்னைக்கு 16வது நாள் ஆகுது. ஆனால் அவர் திமுக குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஆடியோவில் சொல்லியும் கூட அந்த துறை அந்த அமைச்சர்களும் வரல, எம்எல்ஏ இந்த பகுதியோட எம்எல்ஏ வரல, அந்த அரசு சார்பில் யாருமே வரல. அதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை என்னென்னா, அவர் ஆடியோவில் சொல்கிறத விட அவங்க அப்பா இதுக்கு லெட்டர் எழுதியிருக்காரு, அதனால் அவங்களுக்கு தெரியுமே. அவர் திமுக சேர்ந்தா அவங்களுக்கு தெரியும். ஒன்றும் ஏதோ அவர் சும்மா சொன்னதுங்கிறது மாத்திரம் இல்லை, அவங்க உறுதியாக அந்த திமுக இருந்திருக்காங்க அப்படிங்கிறத அந்த கருணாநிதியினுடைய லெட்டர் மூலியமாக நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இந்த அரசாங்கம் என்னென்னா சிறுபான்மை ஓட்டுக்காகத்தான் பார்க்குறாங்க, இங்கே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. சிறுபான்மை ஓட்டை நம்பினாங்கன்னா நிச்சயமாக இங்கே இருக்கக்கூடிய இந்து சமுதாயம், குறிப்பாக madurai இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் இதுக்கு தகுந்த பதிலடி கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் சொல்ல வேண்டியிருக்கு.
திமுகவோட கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் வந்து madurai யில் ஒரு போராட்டத்தில் ஈடுபடும் போது அவர் என்ன சொல்றாரு, Tiruparankundram த்தில் தீபம் ஏற்றிட்டா சோறு கிடச்சிருமா, கல்வி கிடச்சிருமா, எய்ம்ஸ் கிடச்சிருமான்னு கேட்குறாரு. அதுக்கு உங்களோட கருத்து என்ன?
இப்போ என்னென்னா, இப்போ அந்த திருமாவளவனும் சரி, அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டினுடைய எம்பியும் கூட சரி, இவங்க வந்து ஒரு நக்சலைட் சிந்தனை இருக்கவங்க, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க. திருமாவளவன் எப்போ ஏற்கனவே இந்து பெண்களை ரொம்ப கேவலமாக பேசியிருக்காரு, இந்து கோயிலை ரொம்ப கேவலமாக பேசியிருக்காரு. அதே நேரத்தில் முஸ்லீமோ கிறிஸ்டினோ பேச தயாராக இல்லை. அதனால் அங்கே இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து இதை சொல்லணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் திருமாவளவன் முழுக்க முழுக்க இந்து விரோதி, இந்து பெண்களை ரொம்ப கேவலம் கொச்சப்படுத்தியிருக்காரு, இந்து கோயிலை ரொம்ப கொச்சப்படுத்தியிருக்காரு. அது இங்கே வந்து பேசினதை இங்கே இருக்க மக்களும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அது கண்டிக்கத்தக்கது.
madurai எம்பி சு வெங்கடேசனும் கூட இந்த தீபம் ஏற்றுற விவகாரத்தில் வந்து அவர் வந்து எதிராக வந்து போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க, உண்ணாவிரதம்லாம் இருந்திருக்காங்க.
இல்லை, அவர் என்ன அதுக்கு மேலே போய் என்னென்னா அது தெய்வத்தோன்னு இல்லை அப்படின்னு இந்த எம்பியுமே கனிமொழி எம்பியும் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து அளவு கல் அப்படி சொல்லியிருக்காங்க. நான் பார்த்துருக்கேன் எந்த ஊர்லேயுமே இவ்வளோ பெரிய இவ்வளோ உயரமான கல் எங்கே இருக்குமா தெரியல. இவங்க வேணும் அப்படின்னு ஒரு பொய்யான ஒரு தகவலை திசை திருப்பறக்காக இதை சொல்லியிருக்காங்க. அதை வந்து இந்த பூர்ணச்சந்திரன் எதுக்கு தியாகம் பண்ணாங்களோ அதை கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இந்த முருக பக்தர்களை கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதுக்கு தகுந்த பதிலடி இந்து மக்கள், இந்து முருக பக்தர்கள் கொடுப்பாங்க.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price 30 lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 6.9 லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.